காங்கிரஸ் கூட்டணி அரசில் தி.மு.க அங்கம் வகித்த காலத்தில்தான் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்பட்டதாக மத்திய இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மத்திய இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன், ஜல்லிக்கட்டுக்கு தடை செய்ய காரணமாக இருந்த காங்கிரஸை தி.மு.க உள்ளிட்ட கட்சிகள் அப்பொழுதே கண்டிக்காதது ஏன் என்றும், ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்து தமிழர்களுக்கு துரோகம் இழைத்த காங்கிரஸை பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்கச் செய்ய தி.மு.க வலியுறுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். பொதுமக்களை ஏமாற்றும் வகையில் தி.மு.க உள்ளிட்ட கட்சிகள் போராட்டம் நடத்தி வருவதாகவும் திரு பொன் ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் ஆட்சியில்தான் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்பட்டதாகவும் அதற்கு தி.மு.க துணை நின்றதாகவும் தெரிவித்தார்.
ஜல்லிக்கட்டு நிறுத்தப்படுவதற்கு அவங்க தான் காரணம். வரவே விடமாட்டோம் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சியுடைய கூட்டணி அரசாங்கம் இருந்த நேரத்தில் எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார்கள், அவங்க எவ்வளவு நம்பிக்கை இருக்காங்கன்னு வளர்ந்து புரிஞ்சுக்கணும்.